அண்டு துவக்கம் எல்லாருமா இருந்து, ஏனெண்டா ஒரு கரையில் ஒரு கோர்னரில் புளொட் இருக்கிறாங்க, ஒரு கோர்னரில் டைகர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு கோர்னரில் ஈபிஆர்எல்எஃப் இருக்கிறாங்க, ஒரு கோர்னரில் கம்யூனிசம் இதெல்லாம் நல்லா படித்தவங்கள், ஓ அவங்கள் அந்த குரூப் நாலு மூலையிலையும் நாலு பேர் இருக்கிறாங்க. நாங்கள் அந்த வயது போன ஆட்கள் நாலஞ்சு பேர் அவங்களுக்கு நடுவில் நித்திர விடுறது, ஒருத்தரோட ஒருத்தர் மோதாமல், நல்லாவோட அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். அப்போ அங்கே இருந்தபோது அங்கே அந்த இவன் இருந்தவன், அவன் பேருமே இப்போ வர இல்லை, அந்த பேங்க் காசை உடைச்சு ஃபிஃப்டி மில்லியனோ இன்னும் எடுத்தான். அவனுக்கு நல்ல பேர். அவன் அவனும் இருந்தவன், அவனும் அங்கே சிறையிலான் இருந்தவன். அவன் தானே புது வேனெல்லாம் வேண்டி வச்சிருந்தவன். அப்போ நாங்கள் இருந்து எங்களுக்குள்ள கதைக்கிறது, இது என்ன மாதிரி விழிக்கிறது, என்ன மாதிரி போகிறது, அவங்கள் பிடிப்பாங்கள், அதுகளுக்கெல்லாம் தப்பி போகணும் அப்படின்ட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அது எல்லாத்தையும் சரியாக வைக்கிறோம். அதில் என்னத்தான் அவை விட்டது, நீங்கள் எல்லாம் போய் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த அனுபவம் எல்லாம் இருக்குது, அதோட நீங்கள் ஒரு பிளானர் ஆனபடியாக இது சரியாக செய்வீங்க, நீங்கள் இதை செய்யுங்கோண்டு என்ன நான் தான் இவைக்கெல்லாம் சொல்லி முதல்லே நான் சொன்னேன், நாங்கள் எல்லாரும் ஒரு வழியால் போகக்கூடாது, நாங்கள் மூன்று நாலாக பிரிஞ்சு நாலு சைட்டில் போகணும், அப்போது ஒரு சைடாலும் எஸ்கேப் பண்ணோம் என்று சொல்லி அவங்க ஓமன்று சொல்லி. ஆனால் நாங்கள் இவங்கள் ஆறு ராஜன்ற குரூப் தான் நான் சேர்ந்த குரூப், அவங்கள்ட்ட தான் பணம் முழுக்க இருந்தது, அவங்க பணம் வச்சிருக்கிறாங்க. மற்ற குரூப்ஸ்கள்ட்ட பணம் இல்லை, மற்றது இவங்கள்ட்ட பணம் இருக்குது ஆறு டைகர்ஸ். ஆனால் டைகர்ஸ் மாட்டேன்னுட்டாங்க, நாங்கள் பொறுப்பாக இருந்தால் தான் எடுப்போம், ஏன்டா வேறு ஒருத்தர் பொறுப்பாக இருந்தால் நாங்கள் அவைக்கு கீழே இருக்க மாட்டோம். பாரு, அது ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், மாட்டேன்னுட்டாங்க. அப்போ அவ நீங்கள் சரி நீங்கள் போருங்கோ, நாங்களும் உங்களோட வாரோம், நாங்கள் இங்கே நின்றுவோம், அவங்க கூட்டியாண்டு வருவாங்களேண்டு. அதுதான் அவ அங்கே விட்டு போட்டு வந்தது. ஏனெண்டா இவன் டக்ளஸ் தேவானந்தன் தான் போய் அங்கே இருந்த மர்டரர்ஸ், இந்த இதுகள் என்ன செக்ஸ் அவங்க இவங்கள் குப்பை கூளம் எல்லாரையும் திறந்து விட்டுட்டான். அப்போ அவங்களெல்லாம் ஓடி வந்து அந்த கேட்டை மறைச்சு போட்டாங்க, போக இல்லாமல்.
நானெல்லாம் வரையலாமல் பின்னுக்கு நின்றுட்டேன். அப்போ அப்படி போன உடனே இவங்கள் என்ன செய்தாங்கன்னா அவ துறக்க இல்லாமல் விட்டு போட்டு மற்ற ஆக்கள் எல்லாரையும் கூட ஏண்டா இவங்கள் வந்துடுவாங்களே, ஆமி இதெல்லாம் வந்துடுமே, ஒரு பத்து நிமிஷம் இன்னும் நின்று பார்த்துட்டு நானும் வரையிலேண்டு என்னையும் விட்டுட்டு போய் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பீச்சுக்கு போகலாம். அங்கே ரெண்டு போட்ஸ் வந்து நின்றது ரெண்டு நாளாக. அந்த போட்ஸில் எல்லோரும் ஏறி ட்ரிங்கமலைக்கு போயிட்டாங்க. அதுதான் இவ இவற்றை என்ன ராஜன்ற குரூப் என்ன பிளாட், அவங்க ஒரே இதாக போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் என்ன செய்கிறது, நாம் வர இல்லை. நான் பார்த்தேன் வெளியில் வரைக்குள்ள எல்லாம் சைலண்ட்டாக இருக்குது, ஒருத்தரும் இல்லை ரோட்டில். அப்போ நான் நினைச்சேன் தனியாக போனால் டேஞ்சர், அவையெல்லாம் உள்ளுக்கு இருக்கணும், ஏண்டா வயது போனாக்கள் அவையெல்லாம் உள்ளுக்கு இருக்கணும், மூன்று நாலு பேர் ஃபாதர்ஸ் இருக்கணும். அப்போ நான் போய் அவையோட நல்ல உள்ள மாதிரி உள்ளுக்கு இருந்துருவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்ன்ட்டு போட்டு நான் திரும்பி வாரேன். திரும்பி வர அங்கே ரெண்டு பொடியங்கள் ரோட்டில் வந்து என் கையை பிடிச்சி, ஐயோ டேவிட் ஐயா விட்டுட்டு போயிட்டாங்க. அவன் கோழி களவெடுத்ததுக்கு வந்து ஜெயிலில் இருந்தவன் ஜெயிலில் இருந்தவன் அவன் என்ன பார்த்துருக்கணும், தாடியோடு இருந்தபடியா உடனே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டோம். அப்போ எனக்கு சொன்னுங்கண்ணாம், ஐயா நாங்கள் மட்டக்கள பார்க்கல், எங்களுக்கு இந்த வழியெல்லாம் தெரியும், நாங்கள் உங்களை கொண்டு போயிடுறோம், நீங்கள் பயப்படாதேங்கோ என்று ரெண்டு பேரும் வந்து என்ற ரெண்டு கையில் பிடிச்சி கண்டு மெயின் ரோட்டில் போகாமல் அங்கே வீடுகள் வளவுகள் இருக்கல்ல அளவு அளவுக்கால கொண்டு போய் அங்கே ஒரு பீச்சுக்கு கொண்டு போகணும். அங்கே இருந்து அந்த ஐலண்டுக்கு போகணும். பேருந்து ஐலண்டை க்ராஸ் பண்ண வேணும். பேருந்து ஐலண்டில் இருந்து இது போட்டால் அந்த மெயின்லேண்டுக்கு போகணும். மெயின்லேண்டில் ஃபாதர் இருப்பேன், ஃபாதர் ஜோசப் மேரி. நான் சொன்னேன், ஜோசப் மேரியை நல்லா தெரியும், அங்கே போய் விட்டுருங்கோ, நான் அவரோட சேர்ந்து போயிடுறேன்ண்டு. அந்த பொடியங்கள் கூட்டியாண்டு போய் பாருங்கோ, அந்த சின்ன பொடிகளுக்கு இருக்கிற ஆர்வத்தை கொண்டு போய் அந்த போட்டில் என்ன நடுவில் இருத்தி போட்டு ஒரு ஆள் முன்னுக்கு ஒரு ஆள் பின்னுக்கு இருந்து கண்டு கையால் வலிச்சு வலிச்சு அந்த இதுக்கு கொண்டு போயிட்டாங்க, அந்த ஐலண்டுக்கு. அந்த ஐலண்டில் இறங்க இஞ்சால உங்கள் ஆமியெல்லாம் வந்து ஃபயரிங் சுட்டார் சுட்டார் சுட்டாருன்னு பெரிய ஆக் லேம்ப் எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. நாங்கள் அப்படி அந்த வயலுக்குள்ளே படுத்து கிடக்கிறோம், அந்த ரெண்டு பொடிகளும் நானும்.
அந்த சத்தமெல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் ஏறி இப்போ இந்த ஐலண்டுக்கு மற்ற பக்கத்தில் போனால் மற்ற பக்கத்தை க்ராஸ் பண்ண வேணுமே. அங்கே ஒரு நிலவு ஒருத்தன் ராலோ என்ன பிடிச்சி நிற்கிறான். அவனை மெல்லவாக கூப்பிட்டாங்க, இங்கே வா இங்கே வா. நான் அவன் வந்தான். வந்த உடனே அவங்க சொன்னாங்க, உங்கள் ஜெயிலில் இருந்து தப்பி ஓடி வராங்க எங்களோட பிள்ளைகள், அங்கால கொண்டு போய் விட்டோன்னா அவன் ஓமண்டு அதில் கூட்டிண்டு போய் அந்த கரையில் போய் இறங்க இவங்களோட ஆமியெல்லாம் அந்த ரோட்டால் போகுது. ரோட்டை நாங்கள் க்ராஸ் பண்ணல. அப்போ அதுக்குள்ளே ஒழிச்சு கொண்டு இருந்தோம். அவங்கள் போன பிறகு நான் அங்கால போய் அவங்கள் அங்கே ஒரு ஃபாதர் இருந்தார். அந்த ஃபாதர்கிட்ட தட்டுனாங்கள். அவர் வந்தார். அவருக்கு சொன்னாங்க, ஐயா இவர் ஜெயிலை உடைச்சி போட்டு வந்திருக்கிறார், இவர் போக வேணுமென்று சொல்கிறார். ஃபாதர் ஜோசப் மேரிகிட்ட கொடுத்தா அவர் கொண்டு போவார், ஜோசப் மேரியை நல்லா தெரியுமெண்டு. அவர் சொன்னார், நோ எனக்கு தெரியும், ஆனால் என்ற கார் இஞ்சால போயிட்டுது, அவங்க வந்த உடனே நான் என்ற கார்லேயே ட்ரிங்கமலிக்கு அனுப்பி விடுறேன். ட்ரிங்கமலியில் கட்டாயம் அவங்க டைகர்ஸில் போட் நிற்கும், அவங்களும் உங்களை கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்லி போட்டு அனுப்பி விட்டாச்சு. அங்கே இருந்து அவர் எனக்கு டீயும் தந்து சிவன் சொல்லியண்டு லாத்தி லாத்தி இருக்கிறார். கொஞ்சம் நேரம் இருந்து போட்டு வந்து என்னோட கதைச்சார். அவர் என்னது இவ்வளோ கனகாலமாக யாழ்ப்பாணத்தில் ஃபாதராக இருந்திருக்கிறார். எல்லாரையும் பேர் சொல்லி தெரியும். அவர் எனக்கு சொன்ன மாதிரி என்ன தெரியுமா, இந்த செவிடனற்ற எப்போ நான் சொன்ன நான் சிங்களவர் உங்களை கொல்லுவாங்க, நீங்கள் முந்துங்கோ, அல்ல விட்டால் நீங்கள் தான் கொல்லப்படுவீங்க என்று அவர் சொல்கிறார் ஃபாதர். உடனே அங்கே இருங்க ஒரு விடிய மூன்று மணி போல் இவங்கள் காரை கொண்டு வந்தாங்க. ஒன்று சரியான கோபம் அவருக்கு வந்து, எங்கடா போன நீங்கள், இன்றைக்கண்டு கார் வேணுமெண்டா வர இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு தெரியாத ஐயா, எங்களோட பொடியல் அங்கே ஜெயில் உடைச்சி போட்டாங்க, அதுக்கு நாங்கள் எறிவடிகள் எல்லாம் போட்டு ஆமி வராமல் நிப்பாட்டி அவங்களையெல்லாம் தப்ப வச்சுட்டு வரோம். ஆ சரி, என்னவோ நல்ல வேலை செய்திருக்கிறீங்க, இப்போ மூன்று மணிக்கு போவோனாம், இவரை கொண்டு போய் இங்கே ஒரு வீட்டில் ஒழிச்சு வைங்கோ, நாளை இரவைக்கு இவரை கூட்டிக்கொண்டு போய் அங்கே காட்டில் இருக்கிற ஃபார்மில் வச்சிருங்கோ, அங்கே இருந்த இவர் போகட்டுண்டு சொல்லி என்னை கொண்டு போய் அங்கே ஒரு வீட்டில் வச்சு போட்டு அவற்றை ஃபார்ம் இருக்குது காட்டுக்குள்ளே, அங்கே கொண்டு போய் அங்கே வச்சு போட்டு பேருந்து காட்டில் இருந்து மெல்ல மெல்லவாகத்தான் பூனேரியில் போய் பூனேரியில் ஒரு ரோ ரோ போட் வச்சுருந்தவங்க இவங்கள் பிளாட். ஆனால் அது சின்ன போட், அது க்ராஸ் பண்ணாது. உடனே அவங்க அங்கே இருந்து எங்களை அந்த தலைமன்னாரை கொண்டு போனாங்க. தலைமன்னாரில் கொண்டு போய் அங்கே ஒரு பெரிய மணல் கும்பல் இருந்தது, நடுவில் பள்ளமாக இருந்தது. அதுக்குள்ளே வச்சு போட்டு என்ன கா வாரசனங்கள் பார்க்குமில்ல, பன்னெண்டு பேர் நின்ற நாங்கள். இது என்னத்துக்கண்டு அதுக்குள்ள எங்களை இருக்க சொல்லி போட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு தந்து போட்டு இரவா அஞ்சு மணி ஆறு மணி போல் ஒருத்தன் இருக்கிறான், அவங்களோட இந்த ப அவங்களோட போட் விடுகிறவன் வழக்கமாக, அவனை கூட்டின்னு வந்தாங்க. அவன் குடித்த பிறகுதான் வந்து ஏறுவான், அது மட்டும் ஏற மாட்டான். நல்லா குடிச்சு போட்டு வந்து ஓவராக குடிச்சிட்டான், அவனுக்கு ஒன்றும் செய்யலாம் போச்சு. அதோட அதுக்குள்ளே இருந்தவன் எங்கட ஒரு ஆள் வல்வெட்டித்துறை பொடியன், இவங்களை நல்லா தெரியும், யார் பிரபாகரனவை எல்லாரையும் நல்லா தெரியும். நாங்கள் அவனை சொல்கிறது படகோட்டி என்று. அவன் சொன்னான், நான் கொண்டு போவன், எனக்கு தெரியும், நாங்கள் கனமுறை போய் போய் வந்திருக்கிறோம் கண்டு எங்கள் பன்னெண்டு பேரையும் அதுக்குள்ளே வச்சு கொண்டு போனாங்கள். நீங்கள் பயப்படாதீங்கோ, நான் உங்களை கொ அவன் படகோட்டி நான் உங்களை கொண்டு போய் சேர்க்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியுமெண்டு அவன் எடுத்துக்கொண்டு போட்டு எடுத்துக்கொண்டு ஒட்டி அடியாக அடிச்சு கொண்டு போய் தனுஷ்கோடியில் ஆக கிட்ட போக இயலாது. ஏனெண்டா அங்கே முழுக்க முழுக்க இந்த இது வந்து என்ன மண் வந்து மோதிட்டுது. ஆனபடியாக அதுக்கு அங்கால போக இயலாதுண்டு எங்களை எல்லாரையும் இறக்கி விட்டாங்க. ஒரு கழுத்தளவு அதில் கொஞ்சம் கொஞ்சம் நீந்தி நீந்தி போகலாம். இறக்கி விட்டுட்டு சொன்னாங்க, அங்கால ஒரு தொந்தரவும் இல்லை, மணல் தான் இருக்குது, நீங்கள் அப்படி மெல்ல மெல்லவாக போங்கன்னு. நாங்கள் போய் ஏறி எல்லாரும் அங்கால போயிட்டோம். அதுக்கு பிறகு அங்கே இருந்து பன்னிரெண்டு மைல் இரவிரவாக நடந்தோம் அங்கே ராமேஸ்வரத்துக்கு. ராமேஸ்வரத்துக்கு போனோடனே அங்கே எங்களுக்கு மாலைகளெல்லாம் போட்டு இரவு சாப்பாடும் தந்து காலமைக்கு சாப்பிட்டுட்டு போகலாம். அவை இரவிரவாக சாப்பிடலாம் சமைச்சு காலம் வெள்ளன சாப்பாடும் தந்து மாலைகளெல்லாம் போட்டு அந்த ட்ரெயினில் ஏற்றி விட்டு வடபழனி வடபழனி ஜங்ஷனுக்கு அங்கால கொஞ்சம் தள்ளி ஒரு இன்ஜினியரோட வீடு இருக்குது. அதில் தான் இவங்கள் எல்லாம் அந்த காசெல்லாம் வச்சிருந்தது. அந்த இதில் ஒரு ரெண்டு கிழமை நின்று அதுக்கு பிறகு இந்த டவருக்கு வந்து நாங்கள்.